கலாத்தியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் வாசிங்க.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன.
ம்
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மாம்சத்துக்கு ஒரு கிரியை இருக்கு. அதான் தான் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளாது என்று வேதம் தெளிவா சொல்லு. இந்த மாம்சம் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது கிரியை செய்யதான் செய்யும் பரலோக ராஜ்யத்தில். அதனால்தான் நீங்கள் தேவர்களை போலே இருப்பீர்கள். ஆவிக்குரிய சரீரம், மகிமையான சரீரம். இங்க நீங்க யாரு தான் மாம்சத்துல இருக்கிறீங்க. அதனால்தான் JESUS CHRIST குறித்து சொல்லும் போது அவர் உங்களைப் போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு ஆனால் பாவம் இல்லாதவராக இருந்தார். அதுக்கு அர்த்தம் என்ன? அவர் மரித்த பிறகு, அவர் உயிர்த்தெழுந்த பிறகு, பரிசுத்த ஆவியானவர் உலகத்தில் அனுப்பின பிறகு அந்த கிருபையை நமக்குள்ள தந்து விட்டார். பூரணமான ஒரு கிருபை. மாம்ச சரீரம் தான், ஆனா ஜாக்கிரதையான ஒரு ஜெபஜீவியம் உள்ள ஒரு வாழ்க்கை ஒரு மனுஷன் வாழும் போது இச்சை அவனை மேற்கொள்ளவே முடியாது. நமக்கு என்ன அந்த உணர்வு தான் இல்லை. நான் மாம்சத்துல இருக்கிறேன், ஏதேனும் ஒரு விதத்திலும் நான் வஞ்சிக்கப்பட ஒரு இடம் இருக்கிறது என்றதான ஜாக்கிரதை ஒரு மனுஷனுக்குள்ள இருக்குமே ஆனால் அவன் விழுறதில்லை. நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம்? ஒருக்க ரட்சிக்கப்பட்ட பிறகு, ஒருக்க அபிஷேகம் பெற்ற பிறகு எனக்கு வீழ்ச்சி கிடையாது, அவன் தான் விழுவான். நான் விழுந்து விட வாய்ப்புகள் உண்டு, நான் விழுந்து போகலாம். ஆண்டவரே என்னை கைவிடாதே, இயேசுவே என்னை கைவிடாதே. ஒவ்வொரு நாளும் எழும்பும் போதும் காலையிலேயே கிருபையை கேட்கணும். சுய பலத்துல தான் இப்ப அநேகர் வாழ்றீங்க, விழுறீங்க. அதான் காரணம். நீங்க ரெண்டு நாள் நல்லா ஜெபம் பண்ணும் போது அப்புறம் அடுத்த நாள் என்ன ஜெபம் பண்ணலான்னு ஒரு எண்ணம் வந்துடும். கொஞ்சம் ஜீவன் நல்லா இருக்கும் போது அப்புறம் என் ஜீவன் நல்லா இருக்கும். இதுல தான் அநேகர் விழுறாங்க. மனத்தாழ்மை கிடையாது. ஆண்டவராக JESUS CHRIST தன்னை நீர் யாருன்னு கேட்கும் போது சொன்னார், நான் மனத்தாழ்மை உள்ளவன். உங்களுக்குள்ள மனத்தாழ்மை கிடையாது. அந்த மனத்தாழ்மை இருக்குமே. ஆனால் காலையில எழும்பும் போது என்ன கேட்பீங்க? இன்று நாள் முழுவதும் என்னை காத்துக்கொள்ள ஆண்டவரே, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை நடத்தும் ஆண்டவரே. உங்களுக்கு எப்படி எல்லாம் நான் பார்த்துக்கலாம், அவர் ஒதுங்கி இருப்பார். ஏன் நீ என்ன கூப்பிடல, என் உதவி உனக்கு தேவையில்லை, போ. அந்த நான், அந்த சுய புத்தி, இது ஒரு மனுஷனுக்குள்ள கிரியை செய்யும்போது அவன் எப்போ ஆனாலும் விழலாம். ஆனா என்ன, ஒவ்வொரு நாளும் காலை எழும்பும் போதே ஆண்டவரே நான் மண்பாண்டம். அதான் ஆபிரகாமுக்கு இருக்க உணர்வை பாருங்க, பெரிய சீமான். ஆனா என்ன சொன்னார்? தூளும் சாம்பலுமாகிய அடியான். இந்த பரிசுத்தவான், நீதிமான்கள், நிலை நிற்கக்கூடியவங்க எல்லாருக்குள்ளேயும் மிகவும் ஒரு பெரிய ஒரு தாழ்மை இருக்கும். அவங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு, நான் ஒண்ணுமே கிடையாது. இந்த ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க தெரியுமா ஒரு கூட்டம், அவங்களுக்குள்ளதான் தன்னை குறித்த பெருமையான எண்ணம், அவங்க தான் விழுவாங்க. நான் ஒண்ணுமே இல்லைங்கிறான ஒரு எண்ணமும் ஒவ்வொரு நாளும் காலையில என் கண்களை காத்துக்கொள்ள ஆண்டவரே, என் சிந்தனையை காத்துக்கொள்ள ஆண்டவரே, என் நாவை காத்துக்கொள்ள ஆண்டவரே, இருதயத்தை நீ உமக்குள்ள வச்சு, உமக்கு ரத்தத்துக்குள்ள வச்சு பாதுகாத்தரலாம் ஆண்டவரே சொல்லி பாருங்க. அதாவது சிலர்லாம் சொல்லி புலம்புவாங்க, நான் நான் இப்படி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், ஆனா ஒரு பார்வையினால ஒரு சின்ன இச்சை வந்து போகுது, நான் இருதயம் உடஞ்சி இருதயம் வெடிச்சு போறது மாதிரி இருக்கு, சோர்ந்து போறேன். அப்ப என்ன செய்யணும்? இதான் உங்களுடைய வாழ்க்கையா? அதுக்காக முழங்கால் இல்லைங்க. விசுவாசங்கிறது உங்கள்கிட்ட இல்லை. நமக்கு ஒரு தேவன் இருக்கார், அருகாமையில் இருக்கிறார். விசுவாசத்தோடு கேட்கணும், என்னோடு கூட இரு ஆண்டவரே, என்னை கைவிடாதே ஆண்டவரே, என்னை நடத்தும் ஆண்டவரே. திரும்ப திரும்ப திரும்ப. ஒருவேளை எனக்கு அனுபவம், நான் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜெபித்தனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா வாஞ்சித்தனோ, அவ்வளவுக்கு அவ்வளவா சோதிக்கப்பட்டேன், விழுந்தேன், பல முறை விழுந்தேன். ஆனா ஒண்ணு மட்டும் தான் இருக்கு, அவருடைய கிருபை என்னை விட்டு எடுபட்டு போல கிடைக்கிற வரைக்கும் ஜெபித்தேன், அதை அனுபவிக்கக்கூடிய கிருபையும் தந்தார். முக்கியமான காரணம் என்ன? விடாமுயற்சி, ஒரு தீர்மானம். எனக்கு வேணாம் அந்த அனுபவம். ஏன்? நீங்க எனக்காண்டி தான் சிலுவையில் அறையப்பட்டீர், எதுக்காக எழுபத்தி ரெண்டு முள்ளாணி? அந்த விசுவாசம் வேணும். ஏன்னா அவருக்கு ஒரு அடியும் ஒருபோதும் தேவ சித்தத்துக்கு மாறா விழுந்ததே கிடையாது. தேவனுடைய சரீரத்துல ஒவ்வொரு அடியும் எதற்காக தெரியுமா? நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்புக்காக மட்டும் இல்ல, மறுபடியும் அந்த உறுப்புகள் பாவம் செய்யாது ஜீவிக்கத்தக்கதான பலனை நமக்கு கொடுப்பதற்காக. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.